வணக்கம். முல்லை கார்மெண்ட்ஸ் வழங்கும் வேலைவாய்ப்பு. Singer tailor, overlock tailor, Khaja button இந்த மாதிரி டெய்லர் வேலைக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படுறாங்க. தரமான உணவு கொடுக்குறாங்க. பாதுகாப்பான இடவசதியும் இலவசமாக செய்து கொடுக்குறாங்க. போக்குவரத்து வசதியும் உண்டு. உங்களுக்கு டெய்லர் வேலையே தெரியலனாலும் பரவாயில்ல, இலவசமாக டெய்லரிங் பயிற்சியும் சொல்லித்தராங்க. வார விடுமுறை, தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி பண்டிகை நாட்களிலும் விடுமுறை வழங்குறாங்க. நீங்கள் வேலை பார்க்குற நேரம்னு பார்த்தீங்கன்னா வெறும் 8 மணி நேரம் மட்டும்தாங்க. பிஎஃப் மற்றும் இஎஸ்ஐ வசதியும் ஏற்படுத்தி தராங்க. 5 சரியமைக்கப்பட்ட சுத்தமான ஆலை. எமர்ஜென்சியாக வெளியில் போகணும், உடல்நிலை சரியில்லைனாலும் அதுக்குரிய வாகன சேவைகளோ மருத்துவ வசதிகளோ ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. தங்குமிடம் இலவசம், உணவு சிறிய தொகை. இடம் ஹோப் காலேஜ், கோயம்புத்தூர். மேலும் விவரங்களுக்கு 9629138509, 9787738509 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோஸை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுறது மூலமாக ஹெல்ப்பாக இருக்கும். இதுவரை எங்களோட work from home connect சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.